செப்டம்பர் மாதம் இன்று பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் ஆவணி இருபத்தி ஐந்து, புதன்கிழமை, தேய்பிறை திரிதியை திதி மாலை ஆறு நாற்பத்தி நான்கு மணி வரை, அதன் பின் சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம் இரவு ஏழு நாற்பத்தி இரண்டு மணி வரை, அதன் பின் அஸ்வினி நட்சத்திரம், மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. எமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இரவு ஏழு நாற்பத்தி இரண்டு மணி வரை simmam, அதன் பின் kanni. பொது சங்கடஹர சதுர்த்தி. சூரிய உதயம் காலை ஆறு ஆறு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு பதிமூன்று மணி. சந்திர உதயம் இரவு எட்டு இருபத்தி ஆறு மணி, அஸ்தமனம் நாளை காலை எட்டு பதிமூன்று மணி. மேஷ ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். நேற்றைய பிரச்சனை முடியும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். செலவு அதிகரித்தாலும் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். அவசியமான வேலைகளில் மட்டும் கவனத்தை செலுத்தவும். வரவு செலவில் கவனமாக இருப்பது அவசியம். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். உங்கள் வேலை இழுபறியானாலும் முடிவு சுபமாகும். ரிஷபராசி அன்பர்களே, நினைத்தபடி திட்டமிட்ட வேலை நடக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். வழக்கமான வேலைகளில் லாபம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவர். நீங்கள் நினைத்தது எளிதாக நிறைவேறும். செல்வாக்கு உயரும். செயல்கள் லாபமாகும். பொருளாதார நிலை உயரும். mithunam ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். வருமானம் உயரும். திட்டமிட்டு செயல்படுவதால் நன்மை உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகளை சரி செய்வீர். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் அடிப்படை தேவை பூர்த்தியாகும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலை லாபம் தரும். வியாபாரிகளுக்கு லாபம் கூடும்.
கடக ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். பெரியோர் ஆதரவால் வேலை நடக்கும். மனக்குழப்பம் விலகும். வருவாயை எதிர்பார்த்து நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். போராட்ட நிலை மாறும். செல்வாக்கு உயரும். திட்டமிட்டபடி வேலை நடக்கும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். யாரையும் நம்பி எந்த முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, நெருக்கடி விலகும் நாள். இன்று மாலை வரை வேலைகளில் தடையும் தாமதமும் இருக்கும். அதன் பின் நிலைமை சீராகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கவனமாக செயல்படுவதால் நெருக்கடி நீங்கும். புதிய முயற்சி இன்று மாலை வரை வேண்டாம். உடன் இருப்போரை அனுசரித்து செல்வது அவசியம். நெருக்கடியிலும் நன்மை அடைவீர். எதிர்பாராத பிரச்சனை தோன்றினாலும் அதை சமாளித்து லாபம் காண்பீர். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். kanni ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். இன்று மாலை வரை வேலை லாபமாகும். அதன் பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எச்சரிக்கை அவசியம். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வரவேண்டிய பணம் வரும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட வேலை நடக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த வருவாயை அடைவீர். குடும்பத்தில் உள்ள தம்பதிகள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர். thulam ராசி அன்பர்களே, யோகமான நாள். தடைகளை தாண்டி முன்னேற்றம் காண்பீர். உடல்நிலை சீராகும். நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் போட்டியாளர் பலம் இழப்பர். இழுபறியாக இருந்த வேலை முடியும். நண்பர்கள் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் ஏற்பட்ட தடை நீங்கும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர். வியாபாரம் முன்னேற்றமடையும். வருமானம் திருப்தி தரும். viruchigam ராசி அன்பர்களே, நன்மையான நாள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். வரவு அதிகரிக்கும். சந்திக்க நினைத்தவரை சந்திப்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். பூர்வீக சொத்தில் மேற்கொண்ட பேச்சு தள்ளிப்போகும். உழைப்பாளர் நிலை உயரும்.
Dhanusu ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். உற்சாகத்துடன் செயல்படுவீர். முயற்சியில் வெற்றி காண்பீர். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு நன்மை தரும். பணிபுரியும் இடத்தில் கொடுத்த வேலையை செய்து முடிப்பீர். செல்வாக்கு உயரும். வருமானம் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் வரும். திறமை வெளிப்படும் நாள். மகர ராசி அன்பர்களே, வேலையில் ஏற்பட்ட தடை விலகும் நாள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர் ஒத்துழைப்பால் திட்டமிட்ட வேலை நடக்கும். வரவேண்டிய பணம் வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் தொழில் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். உங்கள் வேலை திட்டமிட்டபடி நடக்கும். தக்க சமயத்தில் நண்பர்களின் உதவி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரிகள் எண்ணம் நிறைவேறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் தோன்றிய பிரச்சனை முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். செயல் லாபமாகும். சேமிப்பு உயரும். பழைய கடன்களை அடைப்பீர். மீன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனக்குழப்பம் விலகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை அடைவீர். வியாபாரத்தில் லாபம் காண்பீர். அலுவலகத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். நண்பர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலை மாலையில் நடக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.